الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق.
بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. الحمد لله. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய தராவிஹ் தொழுகையை தொடர்ந்து நாம் ரமலான் நற்சிந்தனை அந்த பயானில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் இந்த நேரத்தில் கபூல் செய்து கொள்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை கபூல் செய்து கொள்வானாக. நாம் நின்று வணங்கிய தராவீஹ் தொழுகைகளை கபூல் செய்து கொள்வானாக. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்துக்கு காலம் ரமலானுடைய மாதத்தை அதனுடைய ஓடு பாதையில் ஓடவிட்டு கொண்டிருக்கின்றான். இன்று இந்த வருடம் நாம் ரமலானுக்குள் நுழைந்திருக்கின்றோம். அடுத்த வருடம் ரமலான் இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துக்கு வருமாக இருந்தால், இந்த உலகத்துக்கு ரமலான் வரும் பொழுது அந்த ரமலானுடைய பதிவு, அந்த ரமலானுடைய டிக்கெட்டை சகோதரர்களே அல்லாஹ் எம்முடைய கரங்களில் தருவானா, பாக்கியம் கிடக்குமா, அப்படியான நல்ல சந்தர்ப்பம் கிடக்குமா என்றது எங்க யாருக்கும் தெரியாது. இன்றைய ரமலான் பாக்கியமாக இருக்குது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுக்கு முன்னால் எங்களோட நிறைய உறவுகள் இருந்தாங்க, நிறைய நல்ல மக்கள் இருந்தாங்க, எங்களை விடவும் நல்ல மக்கள் இருந்தாங்க. ஆனா அல்லாஹ் அப்படியான யாருக்கும் இந்த ரமலானுடைய பாக்கியம் இல்லை, வஃபாத்தாகிட்டாங்க. எங்களோட உறவுகள், ஊரை சேர்ந்தவங்க, மஹல்லாவை சேர்ந்தவங்க, நண்பர்கள் வஃபாத்தாகிட்டாங்க. சகோதரர்களே, ஏன் அல்லாஹ் இந்த ரமலானுக்காக என்ன தெரிவு செய்தான்?
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரம் கிடையாது. இந்த ரமலானுக்காக துவா செய்த பலர், ஆசை வச்ச பலர், அன்பு வச்ச பலர், நாங்க மஸ்ஜிதில தராவீஹ் தொழுதுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தராவீஹ் தொழுகையுடைய சந்தர்ப்பம் கிடக்காதா? குர்ஆன் திலாவத்துடைய சந்தர்ப்பம் கிடக்காதா? இமா ஜமாத்துடைய சந்தர்ப்பம் கிடக்காதா என்ற ஏக்கத்தில, என்ற கவலையில நிறைய மக்கள் வீட்டில் நோயாளிகளாக இருக்கிறாங்க. சகோதரர்களே, இந்த பாக்கியத்துக்கு நாங்க நாள் முழுவதும் அல்ல, ஆயுள் முழுவதும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில ரமலானுடைய அடைவுகள்ல மிக முக்கியமானது, ரமலானுடைய அடைவுகள்ல ஒன்று தராவீஹ், குர்ஆன் திலாவத், ஜகாத், சதகா, ஜிக்ர், ஸலவாத். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று மிக முக்கியமானது அடையாளம் தெரியாமல் மறைஞ்சு கொண்டிருக்கிறது. அப்படியான மிக முக்கியமான ஒரு இபாதத் தான் இன்றைய தராவீஹ்ல நாம் பார்க்க போறோம். சகோதரர்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட அல்லாஹ் ஒரு சம்பாஷணை செய்தான், ஒரு பேச்சுவார்த்தை செய்தான். அல்லாஹ் சொன்னான், யா தாவூத், லவ் யஅலமுல் முதுபிரூன அன்னி, லவ் யஅலமுல் முதுபிரூன அன்னி கைஃப இன்திதாரி லஹும் வ ரிஸ்கி பிஹிம் இலா தர்கி மஆசிஹிம். இந்த அடியார்கள் நான் அவர்களோட அன்பு வச்சிருக்கிற அன்பை, இரக்கத்தை, அன்பை இரக்கத்தை சகோதரர்களை உண்மையாக விளங்கினா யாரும் யாரும் தீனுடைய நல்ல காரியங்களை விட்டு பின்வாங்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய இரக்கம் சகோதரர்களே, இவ்வளவு பாவம் செஞ்சோம், வரிஃப்கி பிஹிம் வஷௌகி இலா தர்கி மஆசிஹிம். இந்த அடியான் இப்ப வரமாட்டானா? ஏன் அடியான் இப்ப திரும்ப மாட்டானா? இப்ப தௌபா செய்ய மாட்டானா? அல்லாஹ் அடுத்த வினாடி, அடுத்த செகண்ட் என் அடியான் திரும்புவான், என் அடியான் தௌபா செய்வான், என் அடியான் என்ன அழைப்பான் என்ற பெரும் ஆவல்ல, ஆசையில, இன்பத்தில சகோதரர்களே அல்லாஹ் இருக்கிறான். நாங்க பாவம் செய்தோம் சகோதரர்களே, நாங்க தப்பு செய்தோம், தவறு செய்தோம், நிறைய வினாடிகள் எங்களை விட்டு கழிந்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அன்பான சகோதரர்களே, அந்த அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பாருங்க. தவறு செய்தும் தப்பு செய்தும் குடிக்கிற தண்ணீரும் சாப்பிடுற உணவும் தொண்டை கீழால போய்கொண்டுதான் நிற்கிறது.
அதே சாப்பாடும் அதே உணவும் அதே தண்ணீரும் மலமாக சலமாக நேரத்துக்கு வெளியாகி கொண்டுதான் இருக்குது. அல்லாஹ் கோபப்பட்டா, அல்லாஹ் கோபப்பட்டா சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பயங்கரமான நிகழ்வுகளை தரலாம். தொண்டை கீழால உணவு போகாம இருக்கலாம், மலம் சலம் வெளியாகாமல் இருக்கலாம். இல்ல, அல்லாஹ் சொல்றான், ஏ தாவூதே, வஷௌகி இலா தர்கி மஆசீஹிம், இப்ப வருவான், இப்ப வருவான், நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். லமாத்து லமாத்து ஷவ்கன் இலைய வதகத்தஅத் அவ்சாலுஹும் மின் முஹப்பதி. நான் அடியார்களை நேசிக்கிய மாதிரி நான் வச்ச அன்பு, நான் வச்ச கருணை, நான் விட்டு கொடுக்கிற தன்மைகள், இதை உண்மையாக மனிதன் விளங்கினா கல்பு வெடிச்சு மௌத்தாகுவான் என்றான். அல்லாஹ்வுடைய உண்மையான அன்பை அடியான் விளங்கினா கல்பு மௌத்தாகுவான் என்றாங்க. ஏ தாவூதே, ஏ தாவூதே, ஹாதிஹி இராததி பில் முதுபிரீன அன்னி. இது யாருக்கு செய்யற உபகாரம் தெரியுமா? என்ன விட்டு நான் வானம் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், ஓண்ட தீன், ஓண்ட மார்க்கம், ஓண்ட இஸ்லாம் ஒன்னாத, நான் ஏண்ட இஷ்டையில தான் வாழுவேன், நான் ஏண்ட மனோ விருப்பத்தின் படிதான் வாழுவேன் என்று என்னை விட்டு ஒரு முதுகல் காட்டி ஓடக்கூடிய அடியானுக்கு அடியானோட நான் வச்ச அன்பு, فَكَيْفَ إِرَادَتِي بِالْمُقْبِلِينَ عَلَيَّ. என்னோ நான் அடையணும், அல்லாஹ்வை அடையணும், அவன் அன்போனும் அவன் நேசமும் வந்து கால் வீங்க வீங்க தராவி நோன்பு வேணுமா, குர்ஆன் திலாவத் வேணுமா, இப்படி எல்லாம் செய்யக்கூடிய அடியார்களை நான் எந்த அளவு நேசிப்பேன். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய அடைவுகள்ல மிக முக்கியமானது உண்டு, மிக முக்கியமானது உண்டு. சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு முன்னால அவனை பயந்து சின்ன கண்ணீர் இருக்குது. இது காலம் காலமாக என்னோட மக்களிடத்தில், இஸ்லாமியர்களிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகுது. தராவிக்கு நேரத்தோட வாரம், ஜக்காத்தா, ஹஜ்ஜா, உம்ராவா, குர்ஆன் திலாவத்தா, சகோதரர்களே ஏராளம் தாராளம். ஆனா அல்லாஹ்வை நினைச்சு, கபரை நினைச்சு, மஹ்ஷரை நினைச்சு, அந்த நரகத்தை நினைச்சு, சிராத்துடைய பயத்தை நினைச்சு, ஹிசாப நினைச்சு, மீசான நினைச்சு, சகோதரர்களே அல்லாஹ்வுக்கு முன்னால ஒரு தண்ணீர் துளி, ஒரு கண்ணீர் துளி சிந்திய மனிதர்கள் எங்கள குறைவு. பேசுற நானும் தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கண்ணீர் துளியுடைய பெருமதியை சொன்னாங்க.
பெருமதியை கேட்கும் பொழுது ஆசை வரும். சகோதரர்களே, வாழ்க்கையில ஒரு துளி கண்ணீராவது சிந்தாம எனக்கு மௌத்து வரக்கூடாது. உறுதி வைப்போம், ஹிம்மத் வைப்போம். அல்லாஹ்வுக்காக அவன் தந்த கண்ணில் இருந்து ஒரு கண்ணீர் துளி விழாம மௌத்து வரக்கூடாது. மாமின் அப்தின் முஃமினின் யஹ்ருஜு மின் ஐனைஹி துமூஉன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய மகாம, அல்லாஹ்வுடைய தர்பார, அல்லாஹ்வுடைய லிகாம நினைச்சு அழுறான் அழுறான். அவன் அழுகையுடைய சைஸ சொன்னாங்க. அது பெரிய டொன் கணக்கல்ல, பெரிய கிலோ கணக்கல்ல. அல்லாஹ்வுக்கு குவான்டிட்டி தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு அதத் தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு எண்ணிக்கையும் வானா. அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான் தெரியுமா? அமல்ட குவாலிட்டியை பார்க்கிறான். சகோதரர்களே, வஇன் கானத் மிஸ்ல ரஅசி துபாப், அந்த கண்ணீருடைய சைஸிக்குது, அளவிக்குது, கொசியுடைய தலையுடைய அளவாக இருந்தாலும் பரவாயில்லை, அடியான் எனக்காக சிந்தோனும், அடியான் எனக்காக அவர் பார்க்கிறார் இல்ல, இவர் பார்க்கிறார் இல்ல, எனக்காக சிந்தோனும். வஇன் கானத் மிஸ்ல ரஅசி துபாப். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தும்ம துஸீபுஹு ஷைஅன் மின் குரூஜி, அந்த கண்ணீருமோ கண்ணில் இருந்து சிந்தும் பொழுது எதை தாக்குமோ, எந்த உறுப்புல படுமோ, இல்லா ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார், அந்த பகுதியை நரக நெருப்புக்கு அல்லாஹ் ஹராமாக்குவான். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கண்ணீர் துளியுடைய பவர் நரக நெருப்போட போராட போது, நரகத்தோட போராட போது. சகோதரர்களே, எங்கட பெரியார்கள், எங்கட உலமாக்கள், முன்னைய சலப்புகள், அதனால கண்ணீர் என்றது பெரும் பெரும் மாலைகளை போல மலைகளை போல சிந்துவது கிடையாது. ஒரு சில துளிகள் தான், ஒரு சில துளிகள் தான். அந்த கண்ணீர் அல்லாட பயத்தால சிந்தும் பொழுது கையை பிடிப்பாங்க. அந்த கையில கண்ணீர் விழுந்ததோட கையில தேய்ச்சி முகத்துல பூசுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம துஸீபுஹு ஷைஅன் மின் குரூஜி, கண்ணீர் வெளியாகும் பொழுது எதை தீண்டுமோ, எந்த உறுப்புல படுமோ, அந்த உறுப்ப நரக நெருப்பு தின்னு ஹராமாகும் அல்லையா? இந்த கைய, இந்த முகத்தை நரகம் எப்படி தீண்டும்?
சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் வீட்டில மனைவிக்கும் தெரியாம யாருக்கும் தெரியாம இரவுல நடுநிசையில எழும்பி தனிமையாக அவன் 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்வுக்கு முன்னால துஆ செய்கிறான். மன் ஸக்கரல்லாஹ காலியன் ஃபஃபாலத் ஐனாஹு மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ்வை நினைச்சி, அல்லாஹ்வை நினைச்சி. சகோதரர்களே, அந்த ஒரு நல்ல மனிதர் சொன்னாரு, ஒரு வேலைய பழக, ஒரு வேலைய மகனை காட்டி கொடுக்க நான் அந்த வேலை தெரிஞ்ச ஒரு சகோதரோட நேரடியாக பேசினேன். அவர் சொன்னாரு, பழக்க முடியாது, காலம் பாஸ் ஆகிட்டு பழக்கையில வந்தாரு. நான் மகனை கொண்டு போய் ஒரு மஸ்ஜிதில் உட்கார வச்சுட்டு, மகன் நீ இங்க இரி, நான் போயிட்டு சந்திச்சுட்டு வாரேன். ஹஜியார் கதவை தட்டினாரு. கதவை திறந்ததோட அவர் வாயால சொல்ல காதால கேட்ட சம்பவம். அவர் சொன்னாரு, கதவை திறந்ததோட கால்ல விழுந்து கெஞ்சினேன், ஏ தலைவரே, பெரியாளே, பெரிய மக்களே, ஹாஜியாரே, ஏன் நான் தேவையோட இருக்கிறேன், என் மகன் படிக்கணும், நீங்க கற்று தரல என்றா, முடியும் என்று சொல்லல என்றா காலை விடமாட்டேன். அல்லாஹு அக்பர். சகோதரர்களே, அவர் சொல்லி சொல்லி அழுந்தாரு. அந்த காட்சியோட மகன் பார்த்தா அல்லாஹு அக்பர், அவனுக்கு மௌத்து வந்திருக்கும். ஏன வாப்பா எனக்காக காலை பிடிச்சு கெஞ்சியாரா, அந்த தொழிலே வானவந்து இந்த கல்லா எங்களை பெரிய இடத்துல வச்சுக்கிறேன். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸக்கரல்லாஹ காலியன் ஃபஃபாதத் ஐனாஹு மின் ஹஷ்யத்தில்லாஹ். எனக்காக சிந்துற கண்ணீருடைய பவர் அடியானுக்காக அல்ல, உலகத்துக்காக அல்ல, அற்பமான சுகத்துக்காக அல்ல, நிரந்தரமான ஈடேற்றத்துக்காக. மின் ஹஷ்யத்தில்லாஹ், மின் ஹஷ்யத்தில்லாஹ் ஹத்தா துஸீபல் அர்த் லம் யுஅத்தப் யௌமல் கியாமா. அந்த கண்ணீர் பூமியில பட்டா நரக நெருப்பு, நரகத்துடைய சோதனை அதாப நான் ஹராமாக்குவேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கண்ணீர் எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் பெருமதியாகும், எவ்வளவு பெருமதியாகும். அதனால சலஃபுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? கண்ணீரை சிந்துவதற்காக பூமியில சிந்தினா நரகத்துடைய அதாப விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. தக்பீரை கெட்டி தொழுவாங்க, சுஜூது போவாங்க. சுஜூதுட அழுதா சுஜூதுக்கும் கண்ணுக்கும் கண்ணீருக்கும் நிலத்துக்கும் பூமிக்கும் பெரிய விசாலம் அல்ல.
ஒரு சில இஞ்சிகள் சகோதரர்களே, ஒரு சில இஞ்சிகள். அதனால அப்படியான ஒரு வழிகாட்டல பெரிய மக்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. ஹிஜ்ரி 2:17 சகோதரர்களே, வரலாறு மறக்காத ஒரு உண்மையான நிகழ்வு, வரலாறு இஸ்லாமிய வரலாறையே மாற்றியது. அந்த நிகழ்வுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவால இருந்து அழுதார்கள். அந்த அழுகை தலையெழுத்தையே மாட்டிச்சு இஸ்லாத்துடைய. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடியானே உனக்குத்தான் அழுக வருவதில்லையா, அழ தெரியவா? இன்றைக்கு எங்களுக்கும் அழுகைக்கும் ரொம்ப தூரம். பேசுற நானும் தான், கையேந்தினா கண்ணீர் வராது, கண்ணுல கண்ணீர் வத்தி வைத்து காஞ்சி வைத்து அதுல அல அல கண்ணீர் வருவதில்லையே, என்ன செய்ய? அதுக்கும் இஸ்லாம் வழிகாட்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உபுகு ஃபஇல்லம் தபுகு, அழுங்க, அல்லாஹ்வுக்காக அழுங்க, கண்ணீர் வரல என்றா, கண்ணீர் வரல என்றா கண்ணுல இருக்கிற கண்ணீர் காஞ்சி. எங்கட கண்ணீர் எடுக்கிறண்டா அழிஞ்சு சரி வராது, பிளண்டர் பண்ணணும், அப்படி இல்லாட்டி பிளண்டர் பண்ணணும், இல்லாட்டி ஒரு அளவங்கால ஒரு ஒரு மம்மட்டியால குத்தினா தான் வரும். அவ்வளவு காஞ்சி. பேசுற நானும் தான் கரத்தை ஏந்தினா கண்ணீர் வருவதில்லை. சகோதரர்களே, இந்த அளவுக்கு சில மக்களுடைய கண்கள்ல ட்ரில் பண்ணினா தான் கண்ணீர் வரும். அந்த அளவு அவருக்கும் கண்ணீருக்கும் தொடர்பே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇல்லம் தபுகு, கண்ணீர் வரலையா, ஃபதபாக்கு, அழுத போல சரி நடி. சகோதரர்களே, தொழுகையில தூக்கம், நஃபில் தொலை போறாரு ஆனா தூக்கம், நஃபில் தொலை போறாரு ஆனா தூக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ தூங்கி எழும்பி நீ வந்து தொழு என்றாங்க. நோம்பு பிடிக்கிறோம், தகுந்த காரணம் விடச்சொல் இஸ்லாம் சொல்லுது, பின்னால கலா செய்யலாம். ஆனா அழுகைக்கு இஸ்லாம் சொல்லுது, அழுக வரலையா நீ விடாதே, அழுக வரலையா நீ விடாதே, நீ நடி. அல்லாஹ்வுக்கு அது விருப்பம் சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு அது விருப்பம். அல்லாஹ்வுக்கு அடியான் அடிமை தனத்தை சொல்லுவது விருப்பம். யா அல்லாஹ், தப்பு செஞ்சிட்டேன், தவறு செஞ்சிட்டேன், தெரியாம யா அல்லாஹ், நானட காணி நானட பூமி, அவருக்கு அநியாயம், அவர்ட காசியில இவர்ட காசியில. சகோதரர்களே, இவ்வளவு அநியாயம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு இடத்துல உட்கார்ந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தஸ்பீஹ் செய்றாரு, தஸ்பீஹ் செய்றாரு. அந்த அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அவருடைய கல்பு தட் தட் தட்டென்றது. அந்த பயத்தால, அந்த அல்லாஹ்வுடைய அச்சத்தால சொன்னார்கள், அனீனுல் முதுனிபீன் அனீனுல் முதுனிபீன் அஹப்பு இலைய அஹப்பு இலைய மின் ஜஜிலில் முஸப்பிஹீன். இப்படி ஒரு இடத்துல உட்கார்ந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தஸ்பீஹ் செய்த நபரை விட, தஸ்பீஹ் செய்த நபரை விட எனக்கு முன்னால, எனக்கு முன்னால யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று கண்ணீர் சிந்துறானே சகோதரர்களே, அந்த கண்ணீருக்கு அல்லாஹ் விடையளிக்கிறான். அந்த கண்ணீர் சிந்த அடியான அல்லாஹ் நெருக்கமாக்குறான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி ஒரு துஆ செய்வாங்க, யா அல்லாஹ் அல்லாஹும்ம ர்சுக்னி அல்லாஹும்ம ர்சுக்னி ஐனைனி ஹத்தாலத்தை. நாங்க இப்படி துஆ செய்வோம், அல்லாஹும்ம ர்சுக்னி சல்லி, அல்லாஹும்ம ர்சுக்னி மனைவி, அல்லாஹும்ம ர்சுக்னி புள்ள, அல்லாஹும்ம ர்சுக்னி கடை. இது எங்கட துஆ இல்ல சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான துஆவை படிச்சு தந்தாங்க. அதுதான் வாழ்க்கையில அடிப்படை. அல்லாஹும்ம ர்சுக்னி அல்லாஹும்ம ர்சுக்னி ஐனைனி ஹத்தாலத்தை தஸ்ஃபியானில் கல்ப பிதுரூஃபி துமுஅ மின் கஷ்யத்திக். யா அல்லாஹ், நீ எனக்கு ரெண்டு கண்ணை தரணும், அந்த ரெண்டு கண்ணினூடாக நான் ஓண்ட பயத்தால அழணும். اللهم ارزقني اللهم ارزقني عينين حطالتي تشفيان القلب بذروف الدموع من خشيتك قبل أن تكون الدموع دماء قبل أن تكون الدموع دماء. எந்த நாளைக்கு முன்னால தெரியுமா? ஒரு நாள் வரும் சகோதரர்களே, ஒரு நாள் வரும். அந்த நாள் சகோதரர்களே, கண்ணீர் சிந்துவான், கண்ணீர் வடியும், கண்ணீர் நிற்கும், ரத்தம் சிந்தும், ரத்தத்துக்கு பின்னால சலம் வரும். ஆனாலும் அல்லாஹ்விடத்தில் அந்த கண்ணீருக்கு பெறுமதியே இல்லை. அப்படியான நாளைக்கு முன்னால யா அல்லாஹ் உலகத்தில உன்னை நினைச்சு பயத்தால சிந்துற கண்ணத்தான்னு கேட்டாங்க. சகோதரர்களே, ரமலான் அல்லாஹ் பாக்கியமா தந்தான். ரமலான ஹயாத்தாக்கணும், மஸ்ஜித் ஹயாத்தாக்கணும். இப்படியான நிகழ்வுகள், இப்படியான சந்தர்ப்பம் வாழ்க்கையில எல்லாருக்கும் கிடைக்காது. கண்ணியமான சகோதரர்களே, மஸ்ஜித ஹயாத்தாப்போம், வீட்டுல ஹயாத்தாப்போம். எங்களோட வாலிபர்கள் கவலையான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு 10-15 தாண்ட சில மஸ்ஜித ஹயாத்தாக்குற இல்ல, பஜார ரோட்டுல இரவுல ஹயாத்தாக்குறாங்க, இரவுல ரோட்ட பஜார ஹயாத்தாக்குறாங்க. இல்ல சகோதரர்களே, ஹயாத்தாக்க குர்ஆன்ல ஹதீஸ்லயும் சொல்லப்படல. நீங்க வாங்க மஸ்ஜித ஹயாத்தாக்குங்க. இரவுல வேணும் விளையாட்டு வானம், வீணான விளையாட்டு வானம். ரமலான் சந்தர்ப்பம், அழக்கூடிய சந்தர்ப்பம் அல்லாஹ் பார்க்கிறான். வீட்டை ஹயாத்தாக்குங்க, மஸ்ஜித ஹயாத்தாக்குங்க.
சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில அடுத்த வருடம் ரமலானுடைய பதிவு, ரமலானுடைய டிக்கெட் எங்களுக்கு கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது. பெரும் சந்தர்ப்பம் சகோதரர்களே. இப்படியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம். அல்லாஹ்வுக்கு முன்னால சகோதரர்களே, தராவியா இருக்கலாம், குர்ஆன் திலாவத்தாக இருக்கலாம், சதக்கா ஜகாத்தா இருக்கலாம், அதெல்லாம் மீசான கனமாக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சகீலத்தானி ஃபில் மீசான். ஆனா நான் வடிச்ச கண்ணீர் இருக்கிறேன், அந்த கண்ணீர் துளிக்குது. லம் யுஅத்தப் யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாள் அல்லாஹ் நரகத்துடைய வேதனை இல்லாமல் ஆப்பறாங்க. எவ்வளவு பவராய்க்கும் சகோதரர்களே. கண்ணில் இருந்து 27க்கு மட்டும்தான் ஓடி வாரோம், வந்தாலும் சில பேருக்கு அந்த பாக்கியம் இல்லை. அதனால இந்த ரமலான்ல இருந்து இன்றைக்கு நாங்க 6 நோன்புகளை பிடிச்சிட்டோம். நாளைய நாள் இன்ஷா அல்லாஹ் 7வது நோன்பு பிடிப்போம். சகோதரர்களே, முயற்சி செய்வோம். எப்படியாவது இந்த ரமலான்ல நரக நெருப்ப வீட்டேன் உடம்ப என்ன நான் காப்பாற்றணும், அதற்காக முயற்சி செய்வோம். அழக்கூடியவனாக ஆப்போம். இந்த ரமலானை விட்டு இந்த ரமலான் என்னை விட்டு பிரியாவிடை செய்ய முன்னால் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பதிவேட்டில கண்ணீர் சிந்திய ஒரு சீதேவியாக எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.